வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எந்தெந்த ராசி மக்கள் தங்கள் வாழ்வில் கோடீஸ்வரர்கள் ஆவார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. அந்த செல்வந்தரின் ராசிகள் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். சோதிடத்தில் உள்ள 12 ராசிகளும் அதன் அதன் பெயருக்கு ஏற்றவாறு முக்கியத்துவம் இருக்கிறது. இந்த நம்பிக்கையின்படி ஜாதகரின் ராசி அடையாளம் அவர்களின் வாழ்க்கையிலும் ஒட்டுமொத்த ஆளுமையிலும் ஒரு முக்கிய செல்வாக்கை வழங்குகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் அதன் பலங்கள், பலவீனங்கள், தனித்துவமான குணங்கள் மற்றும் தனித்துவமான பலன் சார்ந்த கலவைகள் இருக்கின்றன. 27 நட்சத்திரங்கள் 12 ராசிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம். அவை அனைத்திற்கும் சிறப்பு சின்னங்கள் இருக்கின்றன. இந்த 27 நட்சத்திரங்களும் இந்த 12 ராசிகளுக்கு பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அது பாதங்கள் வழியாக நாம் அறிகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசி மக்கள் நல்ல பணம் சம்பாதிப்பதில் முன்னணி இருப்பார்கள். இதனால் இந்த நபர்கள் கோடீஸ்வரர்கள் மற்றும் பணப்பற்றாக்குறை எதிர்கொள்ள மாட்டார்கள் அவர்கள் வாழ்க்கையில். சில ராசி மக்கள் பணம் சம்பாதிப்பதில் கவனம் செலுத்துவார்கள் மற்றும் தங்கள் வியாபார நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவார்கள். பணம் சம்பாதிப்பதற்கான சரியான யோசனைகள் இவர்களிடம் உள்ளன. மற்றவர்கள் அவர்கள் எளிதில் சிந்திக்க முடியாது. இந்த மக்கள் கோடீஸ்வரர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்களிடம் வேலை செய்து தன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் கடத்தி செல்வார்கள். அதே நேரத்தில் கோடீஸ்வரர்கள் மற்றும் பன்மடங்கு பெருமை பெற்ற பணக்காரர்கள் எந்த தாமதமின்றி தங்களது வாழ்க்கையில் செல்வந்தராக முன்னோக்கி நகர்ந்து தங்களிடம் பணப்பற்றாக்குறை ஏற்படாத வகையில் தங்களை வருமானத்தை பெருக்கி நலமாக வாழ்வார்கள். அப்படி பணம் சம்பாதிப்பதில் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய இந்த ராசிகள் பணம் சம்பாதிப்பதில் முன்னணியில் இருக்கும் ராசிகளாக இருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு செவ்வாய் அதிபதி. சோதிடத்தின்படி செவ்வாய் கிரகத்தின் நல்ல செல்வாக்கு வெவ்வேறு மக்களிடமிருந்து உணர்ச்சிகரமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அதனால் இவர்கள் பலனடைகிறார்கள். இவர்கள் வேலையில் 100% தங்களது வேலையை திறம்பட வழங்க முடியும் மற்றும் இவர்களின் முயற்சிகளுக்கு சிறந்த விளைவுகளை இவர்களால் பெற முடியும். மேஷராசி மக்கள் தங்கள் இலக்குகள் அடைய இரவு பகலாக உழைக்கிறார்கள். அந்த சிந்தனையில் அவர்கள் எப்பொழுதும் கோட்டை விட்டது கிடையாது. மேஷராசி மக்கள் தங்கள் செயல்பாடுகளில் வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகளை ஆராய்ந்து அதில் செயல்பட்டு வெற்றி பெறுகிறார்கள். இவர்கள் மிகவும் தைரியமாக எந்த காரியத்திலும் இவர்கள் எடுத்துக்கொண்ட நிலையிலிருந்து பின்வாங்காமல் செயல்படுகிறார்கள் மற்றும் தங்கள் வேலையில் பல்வேறு சவால்களை வெற்றிகரமாக இவர்களால் எதிர்கொண்டு சமாளிக்க முடியும். மேஷராசி மக்களின் தொழில் வாழ்க்கையை பற்றி பேசினால் மின்சாரம், கனிமங்கள், சிமெண்ட்டு, மருத்துவ கடைகள், நிலக்கரி, மருந்து, பட்டாசு, விளையாட்டு, ஆயுத உற்பத்தி, பெயிண்ட் வியாபாரம், ரியல் எஸ்டேட், மல்யுத்தம், கடிகாரங்கள், ரேடியோக்கள், புகையிலை, வேதியியல் போன்றவற்றில் ஈடுபடுவார்கள் மற்றும் வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்த இவர்களால் முடியும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் பிரபல கோடீஸ்வரராக இருப்பவர் முகேஷ் அம்பானி மேஷராசிக்கு சொந்தமானவர் என்று அவர் பல்வேறு துறைகளில் வணிகத்தை பரப்பி நலமாக உலக பணக்காரர் ஒருவராக திகழ்கிறார். அடுத்து கடகம். கடகராசிக்காரர்கள் தங்கள் வாழ்நாளில் நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். இவர்கள் எந்த நிலையிலும் நிதி பற்றாக்குறையை எதிர்கொள்ள மாட்டார்கள் மற்றும் இவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ முடியும். கடகராசியின் அதிபதி சந்திரன் மனதுக்கும் மன உறுதிக்கும் காரணியாக இவர் கருதப்படுகிறார். கடகராசி மக்கள் பலமான தன்னம்பிக்கை மற்றும் பல்வேறு பணிகளில் ஈடுபடும் மன உறுதியுடன் இருப்பார்கள். இவர்கள் கடகராசி மக்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதில் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தங்களின் கடின முயற்சியால் இவர்கள் தங்கள் முயற்சியில் நிறைய முன்னேற்றத்தை அடையும் வகையில் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். இவர்கள் தங்கள் வணிகத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல பல்வேறு உத்திகளை இணைத்துக் கொள்கிறார்கள். அவ்வப்போது ஏற்படும் தொழில் சார்ந்த நுண்ணறிவையும் பெற்று வளமாக வாழ்வார்கள். கடகராசி மக்கள் விரைவாக வெற்றியின் படிக்கட்டுகள் ஏறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மற்றும் இவர்கள் பல்வேறு சவால்களிலிருந்து நல்லதொரு பயனடையலாம். உலக புகழ்பெற்ற தொழிலதிபர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் ஒருவரான எலோன் மாஸ்க் கடகராசியை சேர்ந்தவர். அவர் தனது கடின உழைப்பின் அடிப்படையில் உலகம் முழுவதும் ஏராளமான புகழையும் செல்வத்தையும் சம்பாதித்து வருகிறார் என்பது யாரும் காணக்கூடிய கண்கூடு. அடுத்து சிம்மம். சூரியன் சிம்மராசியின் அதிபதி மற்றும் அனைத்து கிரகங்களுக்கும் ராஜாவாக கருதப்படுகிறார். இதன் காரணமாக சிம்மராசி மக்களின் ஆளுமை கவர்ச்சியாகவும் உற்சாகமாகவும் நல்லதொரு சந்தோஷம் தருவதாகவும் இருக்கும். இவர்கள் ஒரு நல்ல தொகையை இவர்கள் வாழ்வில் சம்பாதிப்பார்கள் மற்றும் பொருளாதார நிதி பற்றாக்குறையை சந்திக்க மாட்டார்கள். இவர்கள் சிம்மராசி மக்கள் பெரும் பணக்காரர்களாக இருப்பார்கள். சூரியன் ராசியாலும் கிரகமாக இருப்பதால் சூரியன் நல்ல பதவி, நேர்மை, அரசியல் பதவி மற்றும் மரியாதைக்குரிய காரணியாக இருப்பதால் இந்த சிம்மராசி மக்கள் தாங்கள் வாழும் சமூகத்தில் மிகுந்த மரியாதையை பெறுவார்கள். இவர்கள் பல்வேறு செயல்களில் பங்கேற்க அற்புதமான தன்னம்பிக்கை பெறுவற்று நலமாக செயல்படுவார்கள். மேலும் இவர்களிடம் தேவையான மன உறுதியும் அதிகமாக இருக்கும். சிம்மராசி மக்கள் செல்வம் மற்றும் புகழை பெறுவதற்கான சிறந்த வாய்ப்புகளை பெற்று நலமாக அதில் முன்னேறக்கூடிய தன்மையில் செயல்படுவார்கள். நாட்டின் பிரபல ஐடி நிறுவனமான HCL டெக்னாலஜியின் தலைவர் ஷிவ்நாடார் சிங் என்பவர் சிம்மராசி சார்ந்தவர் மற்றும் இன்று உலகின் மிக பிரபலமாக இவர் தன்னுடைய கம்ப்யூட்டர் ஸ்தாபனத்தை உருவாக்கி இன்று வரை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை கொடுத்து நலமாக அதை பாதுகாத்து வருகிறார். அடுத்து விருச்சிகம்.
பணம் சம்பாதிப்பதில் விருச்சிக ராசி மக்கள் மிகவும் பின்தங்கி இருக்கலாம். சில நேரங்களில் விருச்சிக ராசியை ஆளும் கிரகம் செவ்வாய். வேத ஜோதிடத்தின்படி செவ்வாய் கிரகங்களின் தளபதியாக கருதப்படுகிறது. இவர்கள் தங்கள் வணிக முயற்சிகளுக்கு அற்புதமான திட்டங்களை உருவாக்குகிறார்கள். மற்றவர்களில் ஈர்க்கப்படுகிறார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் விரைவான வேகத்தில் முன்னேறுகிறார்கள். இவர்கள் மனம் வேகமாக இயங்குகிறது. இதனால் விருச்சிக ராசி மக்கள் நிறைய முன்னேற்றத்தை தங்கள் வாழ்வில் அனுபவிப்பார்கள். செல்வத்துடன் வாழ்வார்கள். மற்றவருடன் வாக்குவாதம் செய்யாமல் தங்கள் பணியில் கவனம் செலுத்தி தங்கள் வேலையை தொடர்வதால் அதை முடித்த பின்னரே இவர்கள் மூச்சு விடுவார்கள். அதுவரை இவர்கள் மௌனமே இவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதில் இவர்கள் நிரம்ப சிரமப்பட்டு தங்களுடைய செயல்பாடுகளை முன்னோக்கி சென்று வெற்றி பெறுவார்கள். மற்றும் செவ்வாய் பகவான் என்பதால் விருச்சிக ராசி மக்களுக்கு பூர்வீக குணம் கொண்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவருடைய மன அழுத்தம் என்பது காரியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயாது. அந்தந்த துறைகளில் நிறைய வெற்றிகளை அடைய இவர்களால் முடியும். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனர் பில்கேட்ஸ் ஸ்கார்பியோ எனும் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர் மற்றும் உலகின் பணக்காரர் ஒருவராக இவர் மேம்பட்டு தங்கள் பணியை செயல்படுகிறார். அடுத்து கும்பம். சனி அல்லது சனிதேவன் கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கிறார். வேத ஜோதிடத்தில் சனி பகவான் நீதி வழங்குவராக கருதப்படுகிறார். மேலும் சனி பகவான் கடின உழைப்பின் மூலம் நல்ல பலன்களை வழங்குகிறார் மற்றவர்களுக்கு என்று நம்பப்படுகிறது. சனி அல்லது சனிதேவரின் ஆசீர்வாதம் இவர்களின் சிறந்த முயற்சிகளுக்கு ஏற்ப மக்களின் வாழ்க்கையில் சரியான பலனை பெற்று நலமாக வாழ்கிறார்கள் கும்பராசி மக்கள். ஜாதகத்தில் சனியின் அருளால் கும்பராசி மக்கள் ஒவ்வொரு அடியிலும் அதிர்ஷ்டத்தின் அனுகூலத்தை பெற்று நலமாக வாழ்வார்கள். இவர்கள் திட்டமிட்டது யாவற்றையும் இவர்களால் பெற முடியும். மேலும் இவர்களின் கனவுகள் அனைத்தையும் இவர்களால் நிறைவேற்ற முடியும். அதற்கு உகந்தவாறு சனி பகவான் இவர்களுக்கு பக்கத்துணையாக இருந்து செய்து கொடுப்பார். குடும்ப தொழிலுடன் தொடர்புடைய இந்த கும்பராசி மக்கள் தங்கள் கடின உழைப்பால் அதை முன்னெடுத்து செல்ல முடியும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முழு நம்பிக்கையுடன் இருப்பார்கள் மற்றும் தங்களது தன்னம்பிக்கையால் நிரம்பி நலமாக வாழ்வதற்குண்டான சூழலை அந்த சூத்திரத்தை அறிந்து செயல்படக்கூடிய தன்மையாளர்களாக கும்பராசி மக்கள் இருக்கிறார்கள். இவர்களின் புத்திசாலித்தனம் மற்றும் சிறந்த அறிவின் காரணமாக கும்பராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை கடந்து தங்கள் வாழ்க்கையை யாரும் தொட முடியாத அளவுக்கு முன்னேற முடியும் இவர்களால். பிரபல இந்திய தொழிலதிபர் ஒருவரான அதானி குழுமத்தின் உரிமையாளரான கௌதம் அதானி கும்பராசியை சார்ந்தவராக இருக்கிறார். ஆக இந்த பதிவை கேட்பவர்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.